இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது கும்பராசிக்குரிய பலன்களை பார்க்கலாம். அதாவது உயர்வுகள் வரக்கூடிய உன்னதமான ஆண்டு தான் இந்த ஆண்டு அவர்களுக்கு. அதே சமயத்தில் ரொம்ப நிதானம், கவனம், பொறுமை இதெல்லாம் ரொம்ப அவசியம். ஏன்னா ஜென்மத்திலே வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய சாரங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு கவனமாக இருந்துக்கிறணும். அதேமாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் வந்து வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து அதுக்கு கவலைப்படாமல் ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் ஏற்றுக்கிட்டு பழக கற்றுக்கிறணும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். ஏன்னா உங்களுக்கு மறைமுகமான எதிரிகள்லாம் உருவாகக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. அதனால் யாருடையுமே வந்து பார்த்திங்கன்னா பகைமை பாராட்டாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பொறுப்பான விஷயங்கள், பொறுப்புகளை எல்லாம் யார்கிட்டையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய யாரையுமே உதாசீனப்படுத்தக்கூடாது. அதேமாதிரி காசு பணங்களை கையாளும் நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தான் நீங்கள் அந்த காசு பணங்களை கையாளணும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சந்தோஷம் பொங்கும், நல்ல உற்சாகமாக எல்லாம் கூட்டம் கும்பல்னு சேருவாங்க. ஆனால் அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைகளையும் உருவாக்கி விட்டுடும். அதனால் கூட்டம் கும்பல்கள் சேரையில் நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். தேவையற்ற பந்தா காட்டுறது, தேவையற்றலா பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்த்துக்கிறணும். அதே மாதிரி வீண ஆடம்பரமான விஷ செலவுகளெல்லாம் குறைச்சிக்கிட்டு யார் முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரத்துக்காக தேவையில்லாமல் கொஞ்சம் ஒரு ஒரு கேளிக்கையாக விளையாண்டுக்கிட்டு இது பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறணும். அதேமாதிரி இந்த ஆண்டு பூராமே வந்து பார்த்திங்கன்னா விரைய செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டுன்றதுனால அந்த விரைய செலவுகளை எப்படி நம்ம சுப செலவுகளாக மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்த குடும்பத்தில் நீங்கள் கையாண்டுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு சிக்கலும் வராது. தொழில் செய்கிறவங்க இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நல்ல செழிப்பான சூழல்கள் தான் இருக்கும். அவசரப்பட்டுட்டு கடன் வாங்கி தொழிலில் போடாதீங்க. இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. எல்லா செலவுகளையும் சுருக்கி இருக்கக்கூடிய தொழிலை அப்படியே நீங்கள் நிலை நிறுத்திக்கிட்டே வாங்க இந்த ஆண்டு. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய நேரடியான அட்டென்ஷன், உங்களுடைய கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி கூட்டு தொழிலாக இருந்துச்சுன்னா பார்ட்னர்ஸ்குள்ளே கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துட்டு அளவான பேச்சுக்களில் இருக்கணும். அது ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஏதாவது புது தொழிலோ இல்லை புதிய ஒப்பந்தங்களோ வருது அப்படின்னீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு செய்யுங்க. அதே மாதிரி பரம்பரை தொழில் மாதிரி பண்ணுவாங்களா, அப்பாவுடைய தொழில் அப்படியே எடுத்து பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து அவங்களுடைய பிரதர்ஸு சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்ட்னர் மாதிரிலாம் இருந்தாங்கன்னா எல்லாத்துடைய பேச்சுக்களையும் கேட்டு அதன் பிரகாரம் வந்து நடந்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதேமாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல செல்வாக்கெல்லாம் வரும் அவங்களுக்கு. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக அவங்க அதெல்லாம் கையால் கற்றுக்கிறணும். யார்கிட்ட பேசினாலும் நிதானமாக பேசணும். அதே சமயத்தில் கவனமாகவும் பேசணும்.
குறிப்பாக ரொம்ப கவனமாக இந்த ஆண்டை பூரா கடந்து வரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அரசு வேலைகளில் இருக்கவங்க இல்லைன்னா அரசு சார்ந்த ஒப்பந்தங்களில் இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கண்கொத்தி பாம்பு மாதிரி எல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும். இல்லை அப்படின்னீங்கன்னா உங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய சூழல்கள் வந்துடும். எந்த ஒரு பேச்சு பேசினாலும் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு பல முறை யோசிச்சுட்டு பேசுகிறதும் நல்லது, யோசிச்சுட்டு செய்கிறதும் நல்ல விஷயந்தான். அதேமாதிரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு திறமைக்கேற்ற முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா கவனச்சிதறல்கள் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா புத்தகத்தில் பார்வை இருந்தாலும் புத்தி வேறு இடத்துல இருக்கும், அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். ஃபைனல் இயர் படிக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூலேயே வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதேமாதிரி கலைத்துறை, கலை படிப்பு பண்ணுறவங்க இல்லைன்னா இருக்கிறவங்களுக்கு இந்த நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சின்ன சின்ன வாய்ப்புகள் தானேன்னு சொல்லிட்டு உதாசீனப்படுத்த வேண்டாம். கண்டிப்பாக வந்து அந்த சின்ன வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உயர்வான எல் எல்லைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால் எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துக்கிட்டு நீங்கள் நடவடிக்கையாக போங்க, நல்லாவே இருப்பீங்க. பெண்களை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு சீரான ஆண்டுன்னே சொல்லலாம். பெண்களுக்கு வந்து அவங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த ஆண்டு கை கொடுக்கும். அதே மாதிரி அவங்க வீண் கோபம், வீண் விரண்டவாத பேச்சு, அது மாதிரி இதெல்லாம் தவிர்த்துக்கிறணும். அதே மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டு எமோஷனல் ஆகிட்டு இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் தவிர்த்துக்கிடணும். உங்களை மேலே வந்து அக்கறை இருக்கிறவங்க மேலே நீங்கள் கொஞ்சம் அவங்க சொல் பேச்செல்லாம் கேட்குற மாதிரி இருக்கணும். நம்ம மேலே அக்கறை இருக்கவங்களே நம்ம என்ன பண்ணுவோம், கடிஞ்சு பேசுவோம், எங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் பேசுவாங்க இல்லைங்களா, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி திருமண தடைகள்லாம் இருந்து இருக்கிற பெண்களுக்கு இந்த ஆண்டு திருமண தடைகள் நீங்கி கண்டிப்பாக வந்து திருமணங்கள் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். அதனால் பெண்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டுன்னே சொல்லலாம். அதிலெல்லாம் ஒரு பிரச்சனைகள் இருக்காது. உடல் உபாதைகள் அப்படின்னு வரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து இந்த அஜீரண பிரச்சனைகள், ஒத்த தலைவலி, கண்ணில் ஏதாவது சின்னதாக வந்து உறுத்துற மாதிரி இருக்கிறது, அடிவயிற்றில் ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஏதாவது அறிகுறிகள் காட்டுச்சுன்னா ஒரு நல்ல மருத்துவரை உடனே அணு அணுகி நீங்கள் அதுக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கோங்க. பரிகாரங்கள் அப்படின்னா இந்த ஆண்டில் ஒரு முறையாவது போய் திருப்பதி போயிட்டு ஏழுமலையானை தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் அணிய வேண்டிய ராசிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நீலம்னு சொல்லக்கூடியது, ப்ளூ சஃபயர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா வலது கையில் உள்ள நடுவிரலில் வந்துட்டு வெள்ளியில் செஞ்சு போட்டுக்கரலாம். பெண்கள் வந்துட்டு இடது கையில் நடுவிரலில் போட்டுக்கரலாம் மோதிரத்தை. ப்ளூ சஃபயரை வந்து போடையில் என்ன ஆகும் அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நான் சொன்ன சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் நீங்கி நல்ல பாசிட்டிவான அமைப்புகள்லாம் கொடுக்கும். அதனால் இந்த ராசிக்கல்லை வந்து அணிவித்து நீங்கள் மகிழ்ச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் அனுபவிக்கலாம்.
இதெல்லாம் இருந்தும் ஒரு சில பேர் எப்ப பார்த்தாலும் ஒரு சோகத்திலேயே ஒரு கஷ்டத்திலேயே இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா கூட அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது. எதுக்கு அந்த மாதிரியான சோகத்தோட கஷ்டத்தோட இருக்கணும்? அதுல இருந்து வெளியில வந்து உங்க வாழ்க்கைக்கான அர்த்தத்தோட நீங்க வாழ வேண்டாமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னா அது கண்டிப்பா ஒரு பெரிய சப்போர்ட் தேவைங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சப்போர்ட் தான் நம்ம கேபிஜேயோட அதிர்ஷ்ட ரத்னங்கள்.
எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். கே பி ஜே ரத்தினங்கள்.